ஹலோ மக்களே, welcome back to Malai Murasu Ride with Vibe. நான் உங்க முகேஷ். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா, பார்த்தாலே தெரிஞ்சிருக்கோம், ஆமா kia showroom தான். பட் இந்த kia showroom எதுக்காக வந்திருக்கோம்னா, இதுதான் the new capital Kia in Chromepet two hundred feet ரோட்ல. ஸோ சுத்து வட்டாரத்தில் இதுதான் ஃபர்ஸ்ட் kia showroom. So இந்த kia ஷோரூம்ல நம்ம எந்த காரை எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம்னா, இந்த new Kia Carens Clavis E V. Already launch ஆயிடுச்சு தான், பட் சும்மா ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் தான். வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம clavis ஈவியோட ஃப்ரண்ட் போஸ்டர்லேருந்து வரலாம். ஸோ ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து the same Kia digital tiger face தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரம் சிராஸ் அண்ட் கிளாவிஸ்லையுமே இன்ஜின் ஐசி கிளாவிஸ்லையும் அதான் கொடுத்துருக்காங்க. பட் எனக்கு எப்பவுமே பிடிச்சது செல்டோஸ் அண்ட் சோனட், அந்த ஓல்டு மாடல், அந்த ஒரு பவர்ஃபுல்லான லுக் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அண்ட் இதில் வந்து நீங்கள் யோசிக்கலாம், என்னடா ஏர்வென்ஸ் கேப் எதுவுமே இல்லைன்ட்டு. அதுக்காக தான் கொடுத்துருக்காங்க ஆட்டோமேட்டிக் ஏர்வென்ஸ். ஸோ கிரெட்டாலேருந்து இந்த இந்த இனோவேஷனை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க, which is a nice. And உங்களுக்கு லைட்ஸ்னு வரப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப்டு எல்இடி எம்எஃப்ஆர் லைட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ எம்எஃப்ஆர்னா மல்டிஃபேஸ் ரிஃப்ளெக்டர் லைட்ஸ். அண்ட் உங்களுக்கு சார்ஜிங் போர்ட் வந்து சென்டரில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ வந்து நம்ம அண்டர் the would நம்ம என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ பானட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹைட்ராலிக் பானட். ஸோ நீங்கள் வந்து தூக்கி நிறுத்தி லாக்லாம் போடணுன்ற அவசியம் உங்களுக்கு கிடையாது. ஸோ இது ev வெஹிக்கிள்ன்றதுனால உங்களுக்கு பானட் திறந்தாலே உங்களுக்கு வந்து ஃப்ரங்க்கு தெரியும். ஸோ இது வந்து twenty five litre capacity frunk. So இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சார்ஜிங் கேபிள்ஸ் எல்லாமே நீங்கள் இதில் வச்சுக்கலாம். அழகான பேக்கையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருக்கு அந்த பேகு. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சிலரி பேட்டரி, அப்புறம் கூலண்ட் ஆயில், அதுக்கப்புறமா வாஷர் ஃப்ளூயிட்ஸ் எல்லாமே இங்கே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். பட் மோட்டர் பார்த்தீங்கன்னா ஃப்ரங்க்கு கீழே தான் இருக்கும். இது வந்து மோட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு permanent magnet synchronising motor. So இதில் வந்து kilo watt battery kilo watt இருக்கு, ரெண்டு கிலோ வாட் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ கிலோ வாட். அப்புறம் அந்த கிலோ வாட்டை வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ஃபிஃப்டி ஒன் கிலோ வாட் வரையும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபார்ட்டி ஒன் கிலோ வாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் தேர்ட்டி த்ரீ பிஹெச்பி வரும். அண்ட் ஃபிஃப்டி ஒன் கிலோ வாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் செவன்ட்டி பிஹெச்பி வரும். ஸோ ஃப்ராங்காக சொல்லணும்னா according to my opinion Clavis ஈவியோட front போஸ்டரை இன்னும் ஒரு மாடர்னைஸ்டாக கொடுத்துருக்கலாம்னு நான் சொல்லுவேன். Because கம்ப்ளீட்டாக சீல்டாக இருக்குது, கொஞ்சம் இன்னும் மாடர்னைஸ்டாக கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம போய் இன்டீரியர் போய் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ மக்களே, clavis ஈவியோட டிரைவிங் சீட்டில் தான் நம்ம இருக்கோம். எடுத்தோடனே நான் ஒரே ஒரு டிசப்பாயிண்ட் ஆகிற ஒரே விஷயம்தான், என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க kia அப்படின்னு தான் நான் கேட்பேன். ஏன் உங்கள் அழகான ஸ்டேரிங் வீலை ஏன் இந்த மாதிரி மாற்றுறீங்க?
பழைய வேகனாரில் இருக்கிற மாதிரி இருக்குது. சாரி, நான் இப்படி கம்பேர் பண்ணுறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்களோட ஸ்டேரிங் வீல் எவ்வளோ அழகாக இருக்கும். அந்த சென்டரில் அந்த கியா பேட்சோட அந்த ஒரு எலிவேட்டட் ஸ்டேரிங் வீல் பார்க்கவே அழகாக இருக்கும். ஏன் நீங்கள் அதை திருப்பி கொண்டு வரக்கூடாது? இல்லை அதே டைப்பில் ஏதோ ஒரு ரேசிங் ஸ்டேரிங் வீல் மாதிரி ஏன் கொண்டு வரக்கூடாது? இவ்வளோ அழகான காரை கொடுத்துட்டு இந்த மாதிரி வேகனார் டைப்பில் ஏன் ஸ்டேரிங் வீலை கொடுக்குறீங்க? நான் நெகட்டிவாக சொல்ல, நீங்கள் செம்மையாக பண்ணிகிட்டு இருந்தீங்க, அந்த ஸ்டேரிங் சூப்பராக இருந்துச்சு. தயவு செஞ்சு அந்த ஸ்டேரிங் வீலை திருப்பி கொண்டு வாங்க ப்ளீஸ். அண்ட் இன்னொரு விஷயம், இது கியாக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே நான் ஒரே ஒரு எல்லா ஆட்டோமோட்டிவ் ஆளுகளுக்கும் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், தயவு செஞ்சு கியர் நாப் இங்கே வைங்க. நீங்கள் ஷிஃப்ட் பை ஒயர் டெக்னாலஜி போகிறீங்க தான், அப்டேட்டட் வெர்ஷன் தான் போகிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்தியன்ஸ்க்கு லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் கியர் நாபை தயவு செஞ்சு வைங்க. இந்த ரைட் ஹேண்டில் நீங்கள் வச்சிங்கன்னா திடீர்னு ஒரு லாரி க டேங்கர் லாரி குறுக்கால நிற்கிறான், நான் திடீர்னு கார் ரிவர்ஸ் எடுக்கணும்னா என் கை இங்கே தான் போகுது, இங்கே போக மாட்டேங்குது என்னால். ஸோ இது ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் சொல்கிறேன், கியான்னு இல்லை, எல்லா கார் மேக்கர்ஸுக்கும் சொல்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் ஷிஃப்ட் பை ஒயரே போங்க, நான் வேணான்னு சொல்ல. ஆனால் இந்த இடத்துல கியர் நாப் இருக்கிற மாதிரி போங்க. இந்த இடத்துல தம்மா எதுவுமே இல்லாமல் இருக்கிறது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அதோட இப்போ first time buyer, first time car driving இருக்கிறவங்களுக்கு இந்த பக்கம் கியர் வர்றது ஒரு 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 டிஸ்அட்வான்டேஜாக இருக்கும். ஒரு பதட்டமான சுச்சுவேஷனில் எல்லாருக்குமே இந்த பக்கம் தான் கை போகும், இந்த பக்கம் கியருக்கு கை போகாது. ஸோ அது வந்து அக்கார்டிங் டு my opinion அது ஒரு மைனஸாக தான் நான் பார்க்குறேன் எல்லாத்தையுமே. So my request, gear knob இங்கே வரணும். ஓகே, எல்லாம் விட்டுருங்க. ஸோ காருக்கு வருவோம், ஈவிக்கு வருவோம். ஸோ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ட்ரியட்டான் நேவி, என்னை பொறுத்தவரைக்கும் navy blue colour with beige அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் என் கண்ணுக்கு இந்த கலர் எப்படி தெரியுதுன்னா ஒயிட் கலரில் தெரியுது. அண்ட் ப்ளூ கலர் நான் ஒத்துக்கிறேன், நேவி ப்ளூ கலரில் நான் ஒத்துக்கிறேன். So it's beige with navy blue அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் என்ட்ரியே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேரிங்கை மட்டும் பார்க்காம இந்த கார் சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ப்ரீமியமாக ஃபீல் ஆகுது. அண்ட் எனக்கு இந்த டிசைன் ஸ்ட்ரக்சர் வந்து டேஷ்போர்டில் ஒரு புது இன்னோவேஷனாக தான் நான் சொல்லுவேன். Because நீங்கள் எல்லா கார்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் டேஷ்போர்ட், அதுக்கப்புறம் ஒரு எலிவேட்டட் ஒரு எலிவேஷன் மாதிரி வந்து அதில் உங்களுக்கு ஏசி வென்ட்ஸ், அதுக்கப்புறமா உங்களுக்கு கீழே வந்து இந்த க்ளவ் பாக்ஸ் இருக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் உள்ளே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வர்றது, ப்ளஸ் இங்கே வந்து ஒரு ரஃப் மெட்டீரியல் கொடுத்துருக்கிறது கொஞ்சம் ஃபீல், டச் ஃபீல் வந்து நல்லா இருக்குது. பாக் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது, நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. அண்ட் உங்களுக்கு ஏசி நாபுமே பார்த்தீங்கன்னா கியா வந்து செமையாக பண்ணியிருக்காங்க. ஏசி நாபில் ஒரு இனோவேஷன் மாதிரி எனக்கு தோணுது, அழகாக இருக்குது அந்த ஏசி நாப் பார்க்குறதுக்கு, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. நம்ம எல்லா கார்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி உண்டு ஒரு ஏசி நாப் இருக்கும், அது தள்ளிவோம், இது பண்ணுவோம். பட் இந்த A C knob extension A C knob நல்லா இருக்குது. பட்டு இது வந்து குவாலிட்டி எப்படின்னு தெரியல. சப்போஸ் உடஞ்சிருச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஏசி வென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா உள்ளே ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏசி நாப் அதனால் உங்களுக்கு கொஞ்சம் வெளியே எலிவேட் ஆகி மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் சம்டைம்ஸ் அது குவாலிட்டி சரியில்லைனா உடஞ்சிரும். But innovation wise it's really good to see. And Here centre கான்சோலுக்கு நம்ம வருவோம். ஓப்பனாக சொன்ன மாதிரி கியர் நாப் இல்லை, அது ஒரு கஷ்டம். ஓகே, பரவாயில்ல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட், அப்புறம் உங்களுக்கு கீழே பேட்ரி போயிடுச்சுன்னா கீயை ப்ளேஸ் பண்ணுறதுக்கான கீ இண்டிகேஷனும் இங்கே கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு வந்து U S B charging port and twelve volt socket, அப்புறம் டைப் சி சார்ஜிங் போர்ட் அதுவும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆம் ரெஸ்ட்டு கண்டிப்பாக தேவைங்க. ஸோ ஆம் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து ரெண்டு கப் ஹோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒரு கியா ஏர் ஃப்ரெஷ்னரும் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு, ஸ்மெல்ஸ் ரியலி குட். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ சிக்ஸ்டி ப இது த்ரீ சிக்ஸ்டி கேமரா, அப்புறம் auto hold, hill hold assist, அப்புறம் பார்க்கிங் இண்டிகேஷன். ஸோ அந்த அந்த பட்டன்ஸ் ஒரு நாலு பட்டன்ஸ் இங்கே வருது. இங்கே வந்து அந்த ஏசி வென்ட்ஸ், டெம்பரேச்சர், கிளைமே, அப்புறம் அந்த ஏர் வென்ட்ஸ் பொசிஷன், இங்கே எல்லாமே பட்டன்ஸ் இருக்கும்ல. ஸோ இப்போ வந்து டெ இனோவேஷன் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து பட்டன்ஸ் கிடையாது, எல்லாமே டச் கண்ட்ரோல்ஸ் தான். கார் ஆன் பண்ணால் தான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். முன்னெல்லாம் நம்ம காரில் சும்மா உட்காந்துட்டு இருந்தாலே அந்த பட்டன்ஸ் எல்லாம் அழுத்தி ஏரோப்ளேன் மாதிரி விளாடுறது அது இதுன்னு என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, ஃபுல்லாக டச்னால கார் ஆன் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இன்னும் கார் நாங்கள் ஆன் பண்ணல. ஸோ கார் ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸும் நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி பார்க்கலாம் வாங்க. ஓகே மக்களே, ஸோ இப்போ ஈவியோட clavis ஈவியோட இன்ஃபோடெயின்மெண்ட்டை பற்றி நம்ம பார்க்கலாம். Because it's a panoramic infotainment which is a sixty inch. So அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நான் கார் ஆன் பண்ணணும். ஸோ இப்போ நான் கார் ஆன் பண்ணுறேன். அர்ஜுனே, ஏ கார் ஆன் பண்ணுற சுவிட்சை ஃபஸ்ட்டு நம்ம தேடணும். காரை எப்படி ஆன் பண்ணுறது? நான் எப்படி ஆன் பண்ணுறது? காரை எப்படி ஆன் பண்ணுறதுடா clavis ஈவியை? ஏய், எந்த சுவிட்சுமே இல்லைடா, எப்படி ஆன் பண்ணுறது இந்த காரை? சத்தியமாக சொல்கிறேன், ஸ்டார்ட் ஆர் ஸ்டாப் பட்டன் இதில் இல்லை. என்ன நான் போய் சொல்ல, நீங்கள் வேணால் எங்கே சுற்றி வேணால் பாருங்கள், இந்த காரை எப்படி ஆன் பண்ணுறது எனக்கு சத்தியமாக தெரியல. நான் விளையாடவும் இல்லை. பார்க்கிங் பிரேக்கு போட்டிருக்கு. ஏய், ஸ்டார்ட் ஆர் ஸ்டாப் பட்டன் எதுவுமே இல்லையடா, எப்படி அந்த காரை ஆன் பண்ணுறது? உனக்கா தெரியுமா எப்படி ஆன் பண்ணணும்னு? பிரேக் மேலேயும் காலை வச்சுட்டேன். இல்லை கீழே ஏதாவது இருக்கா? கீழே எதுவும் இல்லையே, எப்படி அந்த காரை ஆன் பண்ணுறது? நான் போய் எக்ஸிக்யூட்டிவ் கூப்பிட்டு வரேன். ஒரு வழியாக இந்த Kia Carens Clavis ஈவியை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு நான் கேட்டுட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஸ்டார்டிங் பட்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியர் நாப்லேயே இருக்கும். இதை அழுத்துனீங்கன்னா கார் ஸ்டார்ட் ஆகிடும். உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் சைலண்ட்டாக இருக்கும். கார் ஸ்டார்ட் ஆனதே உங்களுக்கு தெரியாது. Because it's an E V car. A C vents தான் நல்லா வரும். ஏசி தான் நல்லா வருதே, உள்ளே வந்து உட்கார்றா வாடா.
ஸோ இப்போ நம்ம இன்ஃபோடெயின்மெண்ட் பற்றி பார்க்கலாம். ஸோ இன்ஃபோடெயின்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ev ஆப்ஷன் தான் இருக்குது. இந்த இவிக்குள்ளே போனால் என்ன இருக்குது? ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நமக்கு காரு, அதில் வந்து பேட்டரி பர்சன்டேஜ் நமக்கு காட்டுது. அடுத்து வெஹிக்கிள் சார்ஜிங் ஸ்டேஷன் எவ்வளோ தூரன்றதும் நமக்கு காட்டுது. நீங்கள் ஏசி போட்டுகிட்டே ஓட்டிட்டு போனீங்கன்னா one twenty eight kilometre range, A C off பண்ணிட்டு ஓட்டிட்டு போனீங்கன்னா ஒன் எயிட்டி டூ கிலோமீட்டர் ரேஞ்சுன்றது நமக்கு காட்டுது. ஸோ இங்கே ஒரு ஸ்லைட் பார் இருக்குது. ஓகே, இதுலேயே நீங்கள் வந்து டியூவல் டிஸ்பிளேயாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேவிகேஷன் சைட் பை சைடு உங்களுக்கு காட்டுது. அதுலேயுமே உங்களுக்கு சார்ஜிங் ஸ்டேஷன் எல்லாமே காட்டுது. அண்ட் அது வந்து கூகுள் மேப்ஸ் கிடையாது, it's a Kia map. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நேவிகேஷன் இருக்குது. இந்த நேவிகேஷன் என்னன்றது எனக்கும் ரொம்ப நாளாக பார்க்கணும்னு ஆசை. உள்ளே போய் பார்த்தா இவ்வளோ காட்டுது. Nearby, P O I, previous destination, address book, Kia service எல்லாமே காட்டுது. ஸோ இப்போ சர்ச் போனோம்னா charging station Pallavaram, I mean அதுக்கான நேவிகேஷன் நம்ம இதிலே சர்ச் பண்ணிக்கலாம் போல இருக்கு. பரவாயில்ல. நியர்பை பிஓஐ என்ன அது இவ்வளோ இருக்கு, என்ன இது? ev சார்ஜிங் ஸ்டேட்டு, அப்புறம் petrol pump, parking, cafe, fast food, restaurant, convenience store, shopping, groceries, pharmacy, என்ன அனைத்து வசதிகளும் இருக்கிற மாதிரி எல்லாம் காட்டுது. பெட் இரு ஏ மச்சான் கேஃபே போடுவோமா என்ன இருக்குன்ட்டு. ஏய் இங்கே போடுறா, எல்லா காஃபி ஷாப்பும் வருதுடா இதுல. Irwin's coffee hub, best coffee shop, royal coffee shop, Madipakkam ஏரியாவில் இவ்வளோ காஃபி ஷாப் இருக்கிறது, அல்வா கடை, கருப்பட்டி காஃபி, இவ்வளோ காஃபி ஷாப் இருக்கிறது இப்போதான் தெரியும். வேற என்ன இருக்கு? அகாமடேஷன், அகாமடேஷன் உள்ள போவோம். அகாமடேஷன் உள்ள போனா ஓயோ ஸ்டே சாலம். ஓ பரவாயில்லையே. நேவிகேஷன் போட்டால் உங்களுக்கு இவ்வளோ வருது. ஸோ ரெஸ்டாரண்ட்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ரெஸ்டாரண்ட்ஸ் இந்த ஏரியாவில் இருக்குது அப்படின்றத எல்லாமே கம்ப்ளீட்டாக இதுவே சர்ச் பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுது. ஸோ சர்ச்சிங்னு கிடையாது. ஸோ சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஹோட்டல்ஸுமே லைனாக உங்களுக்கு வருது. பரவாயில்ல. இதில் மம்மிஸ் மெஸ் வருதான்னு பார்ப்போம். நம்ம கோகுல் ஹோட்டல் வராதுன்னு நினைக்கிறேன். வராது, வரல. So okay, it's nice innovation. எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து அந்த ஒய்ஃபை அந்த எனேபிள்டு இருக்கும் போல இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு இதெல்லாம் காட்டுது. அண்ட் ஃபோன் ஃபோன் பொசிஷன், உங்கள் உங்கள் ஃபோன் வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் ஆயிருந்தாலோ இல்லை வய இதில் ஆப்பிள் கார்ப்ளே ஆண்ட்ராய்டு ஆட்டோ கனெக்ட் ஆயிருந்தாலோ உங்களுக்கு இதில் வந்து ப்ரொஜெக்ட் ஆகும். And voice memo, voice assist மாதிரி climate, so dual climate con climatic control இதில் இருக்குது. ஸோ அந்த பக்கம் என்ன டெம்பரேச்சர் வேணுமோ நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம், இந்த பக்கம் என்ன டெம்பரேச்சர் வேணுமோ நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். அண்ட் குவைட் மோட், குவைட் மோட்னா ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சவுண்ட் கேட்கும். பின்னாடி வந்து தூங்கிட்டு இருந்தாங்களா அவங்களுக்கு சவுண்டு எதுவுமே கேட்காது. ஸோ குவைட் மோட்னா அதுதான். அண்ட் வேலட் மோட்னா உங்கள் காரை நீங்கள் வேலெட்டுக்கு கொடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் அந்த ஆப்பில் சைன்இன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் காரை ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்லேருந்து உங்களை விட்டு தாண்டி போனால் உங்கள் அலாரம் கேட்கும். இந்த டெக்னாலஜிலாம் இப்போ வந்து காமனாக நிறைய கார்ஸில் வர ஆரம்பிக்குது. அண்ட் மீடியானா ரேடியோ, ப்ளூடூத் எதில் கனெக்ட் ஆயிருக்கோ அது வரும். சவுண்ட் ஆஃப் நேச்சர்னு ஒன்று இருக்குது, என்னன்னு போய் பார்ப்போம். ஸோ பி நைனில் வர அந்த ஃபீச்சர்னு நினைக்கிறேன், சவுண்ட் ஆஃப் நேச்சர்.
Bose speaker, eight speaker surround speaker. So எப்படி இருக்குன்னு கேட்போம். Lively forest, sailing ship. Okay, இதை போட்டு உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு மூட் ரிலாக்ஸேஷன் நினைக்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எல்லாம் வரும். சவுண்ட் ஆஃப் நேச்சர் நல்லா இருக்கே இல்லை? ஸோ சவுண்ட் ஆஃப் நேச்சர் வேற என்ன இருக்குது? ஸோ நிறைய இருக்குது இதில் செட்டிங்ஸ். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா Kia connect and notification and manual, அவ்வளோதான். ஸோ என்ட்ரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபோனில் காட்டுற மாதிரி டேட் அண்ட் டைமு, அப்புறம் இது டெஸ்டினேஷன் எங்கே போகிறோம், அந்த மேப்பு, அது எல்லாமே நமக்கு காட்டும். ஸோ இதுதான். அண்ட் கீழே அப்படியே கீழே வந்தோம்னா இங்கே வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா அந்த இதுதான். இப்போ ரேடியோ வச்சுருந்தோம்னா ninety eight point three F M, ninety eight point four F M அந்த டியூன் பண்ணுறது அதெல்லாம் இருக்குது. அண்ட் இதில் வந்து செட்டப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. செட்டப்பில் போனால் இதோ இந்த டிஸ்பிளேலாம் நமக்கு காட்டுது. என்னென்ன காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் இன்ஃபர்மேஷன், வெஹிக்கிள்குள்ளே போனால் ஸோ வெஹிக்கிள்குள்ளே போனால் டிரைவர் கன்வீனியன்ஸ், ஐ மீன் இதில் வந்து அடாஸ் லெவல் டூ கொடுத்துருக்காங்க. So driver assistance, driver safety, driver safety நிறைய ஆப்ஷன் இருக்குது. Forward safety, lane safety, blind spot detection, blind spot safety, exit safety. So இந்த மாதிரி நிறைய சேஃப்டி இருக்குது. இப்போ பார்க்கிங் சேஃப்டி போனோம்னா surround view monitor, parking distance warning, மொத்தம் இருபது ஃபீச்சர் இருக்குது. Autonomous feature. So driver attention warning, அதாவது leading vehicle departure alert, inattentive driving warning. So அதுக்கான சென்சார்ஸ் இங்கே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தான் இந்த இடத்துல அந்த சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. And warning method, so blind spot safety warning, sound எவ்வளோ வரணும் அதெல்லாம் நம்ம இது பண்ணலாம். டிரைவிங் கன்வீனியன்ஸ்னு போட்டால் ஸ்மார்ட் க்ரூஸ் கண்ட்ரோல், அதாவது ஃப்ரண்ட்ல போகிற vehicle adaptive cruise control. So அப்புறம் சிக்னல் அசிஸ்ட்டு, ஸோ அதெல்லாம் நமக்கு இந்த ஃபீச்சரில் வரும். மொத்தம் இருபது ஃபீச்சர் இருக்கு இல்லையா? அடாஸ் லெவல் டூனால உங்களுக்கு இந்த ஃபீச்சர்ஸ்லாம் நிறையவே இருக்குது. அண்ட் கிளஸ்டர் உள்ள போயிட்டோம்னா உங்களுக்கு கிளஸ்டர் பிரைட்னஸை ஏற்றுறது இறக்குறது, அண்ட் கிளஸ்டரோட தீமை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். Sync with time and weather, மழை பெஞ்சா மழை பெய்கிற மாதிரி classic K, classic B, கிளா ஸோ கிளாசிக் கேன்னு எழுத்துனா ஒரு மாதிரி மாறுது, கிளாசிக் பின்னு போட்டால் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக மாறுது, கிளாசிக் சின்னு போட்டால் கொஞ்சம் ஸ்போர்ட்டியராக தெரியுது. ஸோ கிளாசிக் கே எனக்கு நல்லா இருக்குது. ஸோ லிங்க் டு டிரைவர் மோடெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் வேகமாக போனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மாறும், ஸ்லோவாக போனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மாறும் போல இருக்குது. E V economic reset. So இந்த பேனரோமிக் சன்ரூஃப் ஓப்பன் பண்ணுறதை பார்க்கலாம். ஸோ இப்படி ஒரு ஒரு தடவை பட்டன் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். அண்ட் அதோட சேர்ந்து இதுவும் ஓப்பன் ஆகுது. எனக்கு இதே ஃபஸ்ட் டைமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இது ஓப்பன் ஆயிடுச்சு. அண்ட் இதை க்ளோஸ் பண்ணீங்கன்னா, ஓ இது மட்டும் தானா? வெறும் ஸ்க்ரீன் மட்டும் ஓப்பன் பண்ணுறதெல்லாம் இல்லையோ? இருங்க அதையும் பார்த்துடுறேன் இருக்கான்ட்டு.
இது வெறும் ஸ்க்ரீன் மட்டும்தான் ஓப்பன் ஆகுது. ஆ, இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. ஓகே, இது வந்து ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணுறது. ஓகே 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 கண்டுபிடிச்சிட்டேன். இதில் மொத்தம் மூணு ஸ்டேஜ் இருக்குது இந்த பட்டன்ஸில். என்னன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. How to open sunroof in Clavis E V, அதுதான் இந்த கண்டுட்டு. எப்படின்னா க்ளோஸ் ஆயிடுச்சா? ஸோ இப்போ பாருங்க, இந்த பட்டனில் மொத்தம் மூணு டைப் ஆஃப் ஸ்டேஜ் இருக்குது. ஸோ ஸ்டேஜ் ஒன், லைட்டாக புஷ் பண்ணீங்கன்னா ஸ்க்ரீன் மட்டும் ஓப்பன் ஆகும். அப்படி ஆயிடுச்சா? இப்போ இன்னொரு லைட்டு புஷ் பண்ணீங்கன்னா மொத்த இதுவும் ஓப்பன் ஆகுவார். சரிங்களா? இப்போ வெறும் உங்களுக்கு வந்து ஏர் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னா, அதாவது ஃபுல்லாக நீங்கள் க்ளோஸ் ஆகணும்னா ஒரு கம்ப்ளீட் புஷ் பண்ணீங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுவார். இது மூணாவது ஸ்டேஜ். எனக்கு வந்து வெறும் ஏர் மட்டும் வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா பட்டனை லைட்டாக பின்னாடி தள்ளினீங்கன்னா போதும், வெறும் இது மட்டும் ஓப்பன் ஆகும். அப்படி திருப்பி அந்த பட்டனை பின்னாடி இப்படி தள்ளினீங்கன்னா போதும், இது க்ளோஸ் ஆகிடுவார். ஸோ இதுதான் stages of opening the panoramic sunroof of Clavis E V. And இங்கே வேற என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த மிரரில், சென்டர் மிரரில் S O S button, tow button and Kia Connect, இந்த மூணு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஆபத்தான நேரத்தில் இந்த ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். அண்டு உங்களுக்கு அடாஸ் சிஸ்டம் வந்து இங்கே தான் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு இந்த கியர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேடல் ஷிஃப்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. பேடல் ஷிஃப்டர்ஸ் எதுக்குன்னா அந்த இது ரீஜன் ரேஞ்சை உங்களுக்கு வந்து கம்மியாக்கணுமா அதிக அதிகமாக்கணுமான்றதை நீங்கள் இதிலே டிசைட் பண்ணிக்கலாம். கியர்ஸ் இல்லையே அப்புறம் எதுக்குடா பேடல் ஷிஃப்ட்டு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கியர்ஸ் எல்லாம் கிடையாது. ரீஜனை வந்து அதிகப்படுத்தணுமா கம்மிப்படுத்தணுமா அப்படின்னு. கடைசி இந்த ஸ்டேரிங் வீலை மாற்றிருக்கலாம், அதான் கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, நான் வெளியே போயிடுறேன், நீ மாண்டேஜஸ் எடுத்துக்கோ. ஸோ clavis ஈவியோட ரியர் சீட்டில் தான் நம்ம இப்போ இருக்கோம். ஓகே, டு பி ஃப்ராங்க், எனக்கு வந்து decent leg space and decent head space இருக்குது. பட் ஒரே ஒரு டவுட்டு, நீங்கள் இந்த ஸ்மார்ட் பியூர் இதை வந்து நீங்கள் பின்னாடி வச்சுருக்கீங்க. ஓகே, இது ஒரு நல்ல நோக்கத்தோடு தான். ஏன்னா காரோட மாய்ஸ்சர் அண்ட் ஏர் வந்து உங்களுக்கு ஸ்மெல் வந்து ஃப்ரெ நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக, குட் ஏர் மட்டும் இருக்கணுன்றதுக்காக. பட் இன்கேஸ் டிரைவர் வந்து சிக்ஸ் ஃபீட் டாலாக இருந்து அவர் வந்து சீட்டை லைட்டாக பேக் பண்ணுறாருன்னா எனக்கு என் கால் கொஞ்சம் இடிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் இது இல்லாமல் இந்த மாதிரி ட்ரே மட்டும் வச்சு இருந்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ஸோ இதுதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஓகே, அண்டு இன்னொரு இனோவேஷனாக நான் என்ன பார்க்குறேன்னா, எல்லா கார்லேயுமே ரியர் ஏசி வென்ட்ஸை என்ன பண்ணுவாங்க, ஒன்று இங்கே வைப்பாங்க, இல்லை சைடில் வைப்பாங்க, இல்லை இங்கே வைப்பாங்க. ஸோ இதில் வந்து பேனரோமிக் சன்ரூஃப் கொடுத்துருக்கனால உங்களுக்கு வந்து ஏசி வென்ட்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஏருக்கு தான், ஐ மீன் சரி ஏருக்குன்றப்பாங்க, ஸ்ட்ரைட்டாக ஃபேஸுக்கு தான் அடிக்குது. நல்லா இது ஒரு நல்ல இன்னோவேஷனாக நான் பார்க்குறேன். பட் அண்ட் ஏசி வென்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. ஸோ சீட்ஸுன்னு வரப்போ பார்த்தீங்கன்னா ஆம் ரெஸ்ட் சப்போர்ட் இல்லைன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு அடல்ட் ஒரு சைல்டு கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஆம் ரெஸ்ட் இருந்தால் ரெண்டு அடல்ட் நல்லா ராஜா மாதிரி உட்காந்துட்டு போகலாம்.
அண்டு இன்னொன்று நான் என்ன க பார்க்குறேன்னா, கார் வாங்குறவங்களுக்கு இது ஒரு கஷ்டமாக இருக்கும். என்னன்றதுன்னா, சீட் கம்ப்ளீட்டாக பேஜில் கொடுத்துருக்கீங்க, வெள்ளை கலரில் கொடுத்துருக்கீங்க. ஸோ சீக்கிரம் அழுக்காயிடும்ன்றதை நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஹேண்ட் ஸ்டெயின்ஸ் இருக்குது அங்கங்கே. ஸோ சீட்டு கலர் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கருப்பு கலரு, பர்கண்டி அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் வைக்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னடா வந்ததுலேருந்து அரைச்சொல்லாவே சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. And A C way A C air flow control பண்ணுறதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு இது பார்க்க, கொஞ்சம் டயல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் இங்கே வந்து டைப் சி சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் சாப்பிட்லாம், லேப்டாப்பில் ஒர்க் பண்ணலாம், கப் ஹோல்டரோடு இருக்குது. ஸோ தண்ணியும் நீங்கள் இதில் கப்பில் ஊற்றி குடிக்கலாம். அண்ட் இங்கே சைடில் வரப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இதையும் கொடுத்துருக்காங்க, விண்டோ மாஸ்க் அதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகாக இருக்குது இது பார்க்குறதுக்கு. சாரி, மாஸ்க்ன்ற விண்டோ ஸ்க்ரீன். ஸோ இது நல்லா இருக்குது, நெட்டட் ஸ்க்ரீன் நல்லா இருக்குது. அண்ட் I think so இது ஹெச்டிஇ ப்ளஸ் இஎக்ஸ் அப்படின்ற வேரியண்ட்டில் தான் வருதுன்னு நினைக்கிறேன். If I'm not wrong. நான் வேரியண்ட் நேம் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு நான் ப்ராப்பராக சொல்கிறேன். அண்டு மற்றபடி பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் டிஃப்ரெண்ட்டாக இது இல்லை. ஸோ நம்ம இப்போது இது செவன் சீட் இருக்கிறதுனால தேர்ட் ரோ இருக்குது. ஸோ இது தேர்ட் ரோக்கு நம்ம போகலாம். ஸோ தேர்ட் ரோ போகிறது ரொம்ப ஈஸியான ஃபங்க்ஷனாலிட்டின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை எப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ மக்களை, இப்போ நம்ம clavis ஈவியோட தேர்ட் ரோக்கு போகலாம். ஸோ தேர்ட் ரோக்கு போகிறது ரொம்ப ஈஸி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லீவரை லைட்டாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா சீட், சாரி லீவர் லைட்டாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா சீட்டு ஃப்ரண்ட்டில் போகும். மோய மோய டியூன் போட்டுறதுக்கு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹைட்ராலிக் கொடுத்துருப்பாங்க. எதுக்குன்னா அந்த ஒன் ஒரு தடவை லிவரை பிடிச்சி இழுத்தாலே உங்களுக்கு ஃபோல்ட் ஆகல. ஸோ அதனால தான். ஸோ இது ஹைட்ராலிக் சீட்ஸ். அண்ட் இப்போ நம்ம தேர்ட் ரோக்கு போகலாம். தேர்ட் ரோ சத்தியமாக சொல்கிறேன், இந்த காருன்னு இல்லை, எந்த காருக்குமே அடல்ட்ஸுக்கு தேர்ட் ரோ கம்ஃபர்டபுளே கிடையாது. இது ஃபுல்லாக பசங்களுக்கு தான். ஆறு அடி உயரமாகிய எனக்கு கால் ஸ்பேஸ் சுத்தமாக இல்லை, ஹெட் ஸ்பேஸ் மட்டும்தான் இருக்குது. அண்ட் ரெண்டு ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டு டைப் சி சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க வித் கப் ஹோல்டர்ஸோட. இதில் முக்கியமான நல்ல ஃபீச்சர்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் தான். இந்த பட்டன் அழுத்தினா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஃபோல்ட் ஆகிடும். பட் எங்கள் கெட்ட நேரம் இந்த காரில் சார்ஜ் இல்லாதனால, பேட்டரி இல்லாதனால எங்களால் ஃபோல்ட் பண்ண முடியல. ஸோ இந்த லிவரை மறுபடியும் பிடிச்சி இழுத்தா ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடுவோம். ஸோ இப்போ நம்ம போய் கியா கிளா கிளாவிஸோட பூட் ஸ்பேஸ் போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ கிளாவிஸோட பூட் ஸ்பேஸை பார்க்கறதுக்கு முன்னாடி ரியர் போஸ்டரை நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே இப்போ இந்த ஸ்ட்ரைட் எல்இடி லைட், அப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ இந்த carens டச் நிறையாவே இந்த காரில் அப்பப்போ தெரியுது. அண்ட் கீழேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் பீடிங்ஸ் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ப்ரீமியம் லுக்குக்காக. ஸோ இப்போ நம்ம பூட் ஸ்பேஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ பூட்டை நம்ம ஓப்பன் பண்ணால் எலக்ட்ரானிக் டெயில் கேட்லாம் இல்லை, நார்மல் டெயில் கேட் தான்.
ஹைட்ராலிக் டெயில் கேட் தான். ஸோ தேர்ட் ரோவோட உங்களுக்கு இதில் பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா two one six litres. So third ரோவை நீங்கள் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே போயிடும். Six forty five litres boot capacity இருக்குது. நீங்கள் நல்லாவே படுத்துகிட்டே வரலாம். ஸோ நல்ல பூட் கெப்பாசிட்டி. அண்ட் இது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூல் கிட்ஸ் எல்லாமே இருக்கும். ஜாக்கி, அப்புறம் இது அந்த அலாரம் லைட்டு. ஸோ இது கீழே தான் உங்களுக்கு வந்து ஸ்பேர் வீல் இருக்குது. ஸோ பூட் கெப்பாசிட்டி கொஞ்சம் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு தேர்ட் ரோவே தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். பூட்டு பூட் அப்படியே ஃபுல்லாகவே பூட்டாகவே வச்சுருந்தா நல்லா தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் கிளாவிஸோட மெயின் ஃபீச்சர்ஸ். ஸோ இப்போ நம்ம சைட் போஸ்டர்ஸில் என்னென்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ clavis ஈவியோட சைட் போஸ்டருக்கு வரும். ஸோ கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி எம்எம் அண்ட் வித்துன்னு வரப்போ பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஹைட்டுன்னு வரப்போ பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் தேர்ட்டி எம்எம் வருது. அண்ட் இதில் யூஸ் பண்ணியிருக்கிற ரிம்ஸ் பார்த்தீங்கன்னா rim size seventeen inch rim and இது வந்து கிறிஸ்டல் கட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஈவியில் பார்த்தீங்கன்னா இந்த ஈவியில் வேரியன்ஸ்னு வரப்போ பார்த்தீங்கன்னா H T E, H T E option, H T X, H T X plus, H T X option, H T K, H T K plus, H T K option. இந்த ஹெச்டிஎக்ஸ் ப்ளஸ்ன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அதுதான் இருக்கிறதுல டாப் வேரியன்ட், அதுதான் இந்த வேரியன்ட். ஸோ இந்த வேரியண்ட்டில் என்னென்ன வரும்னா உங்களுக்கு எக்ஸ் ஃபீச்சர்ஸ் என்னென்ன வரும்னா ADAS control, ADAS level two உங்களுக்கு வந்துடும். அப்புறம் ஸ்பீக்கர்ஸ் எயிட் போஸ் ஸ்பீக்கர்ஸ் வந்துடும். Panoramic sunroof and seventeen inch rims உங்களுக்கு வந்துடும். ஸோ மற்ற வேரியன்ட்ஸில் என்னென்ன உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும்ன்றது பார்த்தீங்கன்னா ஏஸ்தட்டிக் வைஸ் அண்ட் இன்ஃபோடெயின்மெண்ட் வைஸும், அப்புறம் இந்த வெளியே இந்த செவன்டீன் இன்ச் ரிம் போல் உங்களுக்கு சிக்ஸ்டீன் இன்ச் ரிம் அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் தான் உங்களுக்கு நிறைய வரும். அண்ட் ஃப்ரண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஸ் ஷேப்டு அந்த ஐஸ் கட் எல்இடி லைட்ஸ்க்கு பதிலாக உங்களுக்கு எல்இடி ஹாலோஜன் லைட்ஸ் அந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் மிட் வேரியன்ஸில் வர சேஞ்சஸ். ஸோ உங்களுக்கு starting price of this car without நான் வந்து டேக்ஸ் எல்லாம் இல்லாமல் சொல்கிறேன், செவன்டீன் லேக்ஸ் வருது. டேக்ஸ் எல்லாம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு around eighteen lakhs nineteen lakhs வரும். ஸோ டாப் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் வருது. அதுவும் எனக்கு தெரிஞ்சு அதான் டேக்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு twenty four lakhs top end வருது ஹெச்டிஎக்ஸ் ப்ளஸ் அந்த வேரியண்ட்டு. ஸோ இதெல்லாம் தான் இந்த காரில், அதாவது ev. ஸோ கம்ப்ளீட்டாக நம்ம இந்த clavis ஈவியை எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். என்ன கேட்டால் clavis ev ஒரு familycar. இந்த காரை யார் கூடலாம் நம்ம கம்பேர் பண்ணலான்னா நெக்ஸான் ev, அப்புறம் ஹேரியர் ev, அப்புறம் ஸோ இப்போது ஹேரியர் ev, ஸோ இந்த மாதிரி Mahindra B E six, B E nine. So அவங்களுக்கு போட்டியாக தான் clavis ஈவியை லான்ச் பண்ணியிருக்காங்க தான் நான் சொல்லணும். எனக்கு கேட்டால் இது complete family perfect car. So உங்களுக்கு இந்த காரை ஓட்டி பார்க்கணுன்னாலோ இல்லை இந்த காரை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணுன்னாலோ மறக்காமல் கேபிட்டல் kia வாங்க, which is in Chromepet Chromepet two hundred feet road. இதுக்கு முன்னாடி இந்த ஷோரூம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஷோரூமாக இருந்துச்சு. இப்போ இதை நல்லா பெரிய ஷோரூமாக எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே இந்த கார் வந்து டிஸ்பிளேலையும் இருக்குது அண்ட் உங்களுக்கு டெஸ்ட் ரைட்லேயுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட இந்த ரிவ்யூவை நான் முடிச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் மாலை முரசு வைப்பு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.